சார் உண்மையாகவே சொல்கிறேன் சார், இன்னைக்கு வாழ்க்கைங்கிறது எப்படி தெரியுமா பரபரப்பாக இருக்குது சார். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், கரெக்டாக நீங்கள் கைத்தட்டுங்க. இந்த செல்போன் வந்ததுக்கப்புறம் நாடு நாசமாக போச்சுன்னு நினச்சவங்களாம் கைத்தட்டுங்க பார்ப்போம். இவ்வளோ பேர் தட்டுறீங்கல்ல, ஒரு உண்மையை சொல்லவா, தட்டுன அத்தனை பேர்ட்டையும் இந்த ஃபோன் இருக்கு. பொண்டாட்டி காணா போனாலும் இப்போ யாரும் வருத்தப்படுறதா, போன் காணா போனா அப்படி தேடுறான், ஐயோ ஐயோ ஐயோன்றான். பொண்டாட்டி காணாமனா 2 மணி நேரம் ஜாலியாக இருக்கலாம் மாப்பிள்ளன்றான். உண்மையா சார், சத்தியமா எப்படி வந்துருவா. எங்கள் ஊரில் இந்த அத்திவரதர் வந்தார் காஞ்சிபுரத்தில். சென்னையில் தான் நான் இருக்கேன். காஞ்சிபுரத்தில் அத்திவரதர் வந்தார், பயங்கர கூட்டம் சார். எல்லாரும் போய் பார்க்க போயிட்டோம். அத்திவரதரை பார்க்க போனா, நானும் ஒரு நாள் பார்க்க போனேன். பயங்கர கூட்டம். அன்னைக்கு தான் பயங்கர கூட்டம். ஏன்னா அன்னைக்கு தான் நயன்தாரா வந்துச்சு. அன்னைக்கு யாரும் பெருமாளையே பார்க்கல, நயன்தாராவே பார்த்துருந்தாங்க. நானும் நயன்தாராவை தான் பார்த்தேன், ஐயரே அங்கே தான் பார்த்துருந்தாரு. அதுக்காக சொல்றேன், என்ன பண்ண முடியும், அன்னைக்கு வந்திருந்தாங்க, பார்த்து சாமி கும்பிட்டு இருந்தோம். திடீர்னு என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு காணோம் சார், தேடுறா மாப்பிள்ளைங்கிறேன். இரு மாப்பிள்ள, இப்பதான் நயன்தாராவை பார்த்துருக்கேன், 2 மணி நேரம் ஜாலியா இருப்போம், எங்கேயாவது போயிட்டு வந்துருவான்றான். ஒய்ப்பை தேடவே இல்லை சார் அவன். இப்போ வாழ்க்கையில எல்லா திருவிழாவிலையும் கூட்டு வர்றான், அது தொலைய மாட்டுதுன்றான். இப்போ வாழ்க்கையில் அப்படிலாம் இருக்கானே மனுஷன், நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. ஆனா அதே காஞ்சிபுரத்துல ஒரு சிறப்பு என்ன தெரியுமா, கணிகண்ணன் ஒருத்தர் இருந்தார். கணிகண்ணன் அவர் என்ன, திருமழிசை ஆழ்வார்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய சீடர் கணிகண்ணன். திருமழிசை ஆழ்வாருடைய சீடர் வந்து கணிகண்ணன். அவர் கணிகண்ணன் என்ன பண்ணாரு, ஒரு வயசான பாட்டி, யோகதர்ஷினி மாதிரி வச்சுங்களேன், வயசான பாட்டி திடீர்னு வந்தாங்க. வந்து அவங்க சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிடும்போது அவங்களுக்கு ஒரு பிராப்தம் இருந்தது. என்ன பிராப்தம்னா, அவங்கள இளமையா மாத்தணும்னு கேட்டாங்க. இளமையா மாத்திட்டார். யாரு? இளமையா மாத்திட்டார், அழகா மாத்தி கொடுத்துட்டார். உடனே இது தெரிஞ்சிச்சு அந்த ஊர்ல எல்லாருக்கும். அந்த மன்னன் சும்மா இருப்பானா? எல்லாரும் இளமையா மாத்துறாரு கணிகண்ணன்னு. அந்த மன்னன் கூப்பிட்டு நேரா வந்தான், என்ன இளமையா மாத்துனான். அப்போ அவர் சொன்னாரு, அந்த அம்மாவுக்கு அப்படி மாத்த வேண்டிய பிராப்தம் இருந்தது, அதனால மாத்தினேனே தவிர எல்லாரையும் என்னால மாத்த முடியாதுன்ட்டான். உடனே அவர் என்ன தெரியுமா மன்னன் முடிவு பண்ணா, என் கட்டளைக்கு பணிய மாட்டேல, நீ இந்த ஊரை விட்டு போடான்னா. யாரு? கணிகண்ணனை. கணிகண்ணன் போய் அவருடைய ஆசிரியர் குரு யாரு? திருமழிசை ஆழ்வார். அவர்கிட்ட சொன்னார், ஐயா இந்த மாதிரி மன்னன் என்ன போக சொல்லிட்டான், நான் போறேன் அப்படின்னு சொன்னோன்னா திருமழிசை ஆழ்வார் சொன்னாரு, நீ மட்டும் போனா நான் என்ன பண்ணுவேன், நானும் வர்றேன்னாரு. அவர் போனதோட சும்மா இருக்கலாம்ல, அவர் நேர பெருமாள்கிட்ட போனார். பெருமாளே பெருமாளே, கணிகண்ணன் போறான், நான் போறேன், நீ எதுக்கு சும்மா இருக்கிற, உன் பாயை சுட்டிட்டு கிளம்புன்னாரு. தமிழ் இலக்கியத்துல இந்த பாட்டிற்கு கணிகண்ணன் போகின்றான், காமரும் பூங்கொச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணிவுடைய சென்னா புலவன் யான் சொல்கின்றேன், நீ உன் பையனாக பாய் சுருட்டி கொள்ளுனர்.
என்ன தெரியுமா நடந்தது? கணிகண்ணன் முன்னாடி போறாரு, திருமழிசை ஆழ்வார் பின்னாடி போறாரு, பெருமாளும் பின்னாடி போறாரு. இப்போ பெருமாள் போனோம்னா ஊர் மக்கள்லாம் போய் அரசன்ட்ட சொல்றாங்க, அரசே தப்பு பண்ணிட்டீங்க, தப்பு பண்ணிட்டீங்க, பெருமாள் ஊரை விட்டு போறாரு, பெருமாள் போனா லட்சுமி போயிடுவா, காஞ்சிபுரம் பிச்சைக்கார தேசமா மாறிடும், காஞ்சிபுரம் பிச்சைக்கார தேசமா மாறிடும். என்ன செய்யணும்னா இப்ப வந்து கணிகன் நேரம் வந்து பெருமாள்கிட்ட சொன்னான், யாரு? மன்னன், நீ போக கூடாது பெருமாள் என்ன ஏன்ட்ட சொல்லாத, திருமழிசைட்ட போய் ஆழ்வார்ட்ட சொல்லுன்னாரு. ஆழ்வார்ட்ட போய் சொன்னான். ஆழ்வார் என்ன சொன்னாரு? ஏன்ட்ட சொல்லாத, கணிகண்ணன் போய் சொல்லு, ஆடுறா வாடா அப்படின்னாரு. முதல்ல கணிகண்ணன் போய் என் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறேன், நீ இந்த ஊர்ல இருக்கணும்னாரு. இப்போ ஆழ்வார் போய் பெருமாள்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாரு? கணிகண்ணன் போக்கொழிந்தான், காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவன் யான் சொல்கின்றேன், நீ உன் பையனாக பாய் விரித்து கொள்ளுனர். அந்த பெருமாளுக்கு பேர் என்ன தெரியுமா? சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்னு பேர். கடவுள் சொன்னா, மனுஷன் சொன்னா கடவுள் கேட்ட காலம்னு ஒண்ணு இருந்தது சாருங்க. ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? உண்மையா சொல்றேங்க சார், இருக்கிறத கொடுக்கிற மனசு எல்லாருக்கும் வராது இல்லைங்களா? பையா கொடுத்துருக்காங்க, இவ்வளவு விஷயம் பண்ணிருக்காங்கன்னா கொடுக்கிற மனசு எல்லாருக்கும் வராது. நான் அரசியல் பேசல, நடந்த உண்மையை சொல்றேன், நடந்த உண்மையை சொல்றேன். எம்ஜிஆர் சாரை பார்க்கறதுக்கு ஒரு ஷூட்டிங்ல இருக்கார் எம்ஜிஆர். 20 பேர் வந்துட்டாங்க, 20 பேர் வந்துட்டாங்க. அப்ப அவரு எல்லாருக்கும் சாப்பாடு போடுவார் இல்லைங்களா? ஐயா சாப்பாடு போற மாதிரி அவர் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவார். அந்த 20 பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுங்கன்னு உதவியாளர் கூப்பிட்டு சொல்லிட்டார். சொல்லிட்டாங்க, சாப்பாடு அரேஞ்ச் பண்ண போயிட்டாங்க. அப்போ அந்த உதவியாளர் வந்து சொன்னாரு, கூடுதலா ஒரு 10 பேர் வந்துட்டாங்கய்யா, அதனால 20 பேருக்கு தான் சாப்பாடு வந்திருக்கு, 10 பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணல, நீங்க இந்த 20 பேரோட சாப்பிட்டுருங்க, நான் 10 பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிடுறேன்னாரு. அப்ப எம்ஜிஆர் சொன்னாரு, நான் இந்த 10 பேரோட சாப்பிட்றேன், இந்த 20 பேருக்கு சாப்பாடு போட்டுருங்கன்னாரு. ஏயா நீங்க ஏன் பசியோடு இருக்கணும்னு கேட்டப்ப ரொம்ப அழகா சொன்னாரா எம்ஜிஆர், நான் இந்த 20 பேரோட சாப்பிட்டேன்னா நீங்க அந்த 10 பேரை அட்ஜஸ்ட் பண்ணிடுவீங்க, இந்த சாப்பாட்டை வச்சே போட்டுருவீங்க. ஆனா நான் அந்த 10 பேரோட சாப்பிட்டா அந்த 10 பேருக்கும் நல்ல சாப்பாடு கிடைக்கும்னு சொன்னாரா எம்ஜிஆர்.
யோசிச்சு பாருங்க. அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வின் நல்லவன் என்றும் விடுவதில்லை இது நான்கு மறை தீர்ப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் குறைவதில்லை இது நான்கு மறை தீர்ப்பு, செய்த தர்மம் தன்னை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தே குடி பறித்தாலும் கொடுத்தது காத்திருக்கும், செய்த தர்மம் தன்னை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும். இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க, நான் சொல்றது கரெக்டா இருந்தா கைத்துட்டுங்க. எல்லா பெண்களும் தன் கணவன்மார தொட்டு காலில் விழுந்து கொட்டு கும்பிட்டுட்டு தான் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சமைப்பேன் அப்படிங்கிற ஒரு அக்கா கைத்துட்டுங்க பார்ப்போம்.
அப்படின்னா தொட்டு கும்பிடு,
இல்ல ஒரு அக்கா சொல்லுது அப்படியே காலில் விழுந்து கும்பிட்டாலும், ஆனா உண்மையாவே, ஆனா என் மனைவி அப்படி இல்லை தம்பி.
தொட்டு கும்பிடு.
போன வாரம் சனிக்கிழமை காலில் வந்து வந்தா, உண்மையா சொல்றேங்க, போன வாரம் சனிக்கிழமை காலைல வந்து வந்தா பச்சையப்பாஸ் காலேஜ்ல 1.5 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறானே, பேராசிரியரா இருக்கா. உண்மையா சொல்றேன், ஜலகண்டபுரத்துல இப்போ சொற்பொழிவு பண்ணிட்டு இருக்கா இன்னைக்கு கூட. சத்தியமா தசாவதாரம் 10 அவதாரமும் பேசிட்டு இருக்கா. சத்தியமா சொல்றேன், என் மனைவி போன வாரம் சனிக்கிழமை காலில் வந்து விழுந்தா உண்மையா நான் பெருமையா நினைச்சேன். கல்யாணம் ஆகி 18 வருஷம் ஆகுது, இப்போ அவ்வளவு காதலோட அன்போட இருக்கியே அப்படின்னு கேட்டேன், மரியாதையோட இருக்கியேன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னான். சனிக்கிழமை சனீஸ்வரன் கோயிலுக்கு போலான்னு நினைச்சேன், நேரம் இல்லை. அங்க போய் உளுந்தான்னா உன் காலில் உளுந்தான்னு. இப்ப உங்களை யாராவது சிரிக்க சொல்லி நான் கேட்டேனா? கைத்தட்ட சொல்லி கேட்டேனா?
அப்ப நீங்க சனீஸ்வரரா?
அப்படிலாம் பேசாதம்மா, அதுக்காக அவளை தப்பா நினைச்சது. 6 பவுனுக்கு தங்க சங்கிலி போட்டிருக்கானே ஐயா, நீங்க கேளுங்க யாரும் ஐயா, 6 பவுனுக்கு தங்க சங்கிலி போட்டிருக்கா, அதுல 3 பவுன் டாலர், அதுல காஞ்சி காமாட்சி படம் கிடையாது, மதுரை மீனாட்சி படம் கிடையாது, காசி விசாலாட்சி படம் கிடையாது, சாட்சாத் ஏன் படத்தை போட்டிருக்கா. கைத்தட்ட பண்ணுங்க நீங்க.
சார் அருமை அருமை.
உண்மையாவே அவ்வளோ லவ் அப்படிதான் நினைச்சு பதி வரத அப்படிதான் நினைச்சு போன வாரம் கேட்டேன். இதை போட்டதுக்கு அப்புறம் தான் காத்து கருப்பு பேய் பிசாசு எதுவும் அண்ட மாட்டேதுன்றான். ஏப்பா உன் பொட்டாட்டிட்டு வாங்கிக்க, ஏன் டாலர் எனக்கு என் பொட்டாட்டிக்கு மட்டும்தான். ஆனால் உண்மையாக சொல்கிறேங்க, உங்கள் வீட்டில் குடுகுடுப்பாரம் தான் நீங்கள் எவ்வளோ காசு போடுவீங்க? எவ்வளோ போடுவீங்க? நீங்கள் எவ்வளோ போடுவீங்க? நீங்கள் 10 ரூபா போடுவீங்க. அவர் 7.5 7 ரூபா தான் போடுவார். நீ எவ்வளோமா போடுவ?
அவர்கிட்ட மலை வாங்கி.
1.75 ரூபா போடலாம். நீ எவ்வளோமா போடுவ? இவ போட மாட்டா, பிச்சைக்காரி. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேங்க, ஆனால் சத்தியமாக ஒரு குடுகுடுப்பாரன் எங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து நின்னாமா 501 ரூபா போட்டேன் நான். 501 ரூபா போட்டேன். பழைய பாக்கியா நினைக்காதீங்க, அவன் தான் என் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து இந்த வீட்டில் சுடுகாட்டு காலி குடியிருக்கேன்னா. நான் சொல்லியிருந்தேன்னா நம்ம கதை அப்பயே முடிஞ்சிருக்கும் என்ன. ஆனால் கல்யாணம் புதுசில் அந்த ஒருவர் மீது ஒருவர் சாஞ்சு போவாங்க பார்த்துறீங்களா? ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல.